ஸ்ரீ விஷ்ணு அஷ்டோத்தர சதநாமாவளி. உலகத்தை காக்கும் கடவுளாகிய மகாவிஷ்ணுவை பற்றிய 108 நாமங்களை கொண்ட அஷ்டோத்தர சதநாமாவளி அர்ச்சனை செய்வதற்குரிய ஸ்லோகம் இது. இதை நாராயண அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த மகாவிஷ்ணுவை பற்றிய அஷ்டோத்திர சதநாமாவளி ஒரு 4-5 ஸ்லோகங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஒன்றொன்னா பதிவு பண்ணிட்டு வரோம். இப்போது இதில் உங்களுக்கு எது எளிமையாகவும் சொல்வதற்கு சுலபமாகவும் இருக்கிறதோ அந்த ஸ்தோத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து பிரதிவாரம் சனிக்கிழமையன்று காலையில் குளித்துவிட்டு சீனிவாச பெருமாள் படத்தை வைத்து விளக்கேற்றி துளசி தளங்களால் இந்த ஸ்தோத்திரத்தை அஷ்டோத்திரத்தை சொல்லி நம் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து பெருமாளை வேண்டிக் கொண்டால் சகல காரியங்களிலும் மங்களம் உண்டாகும். எல்லாம் நல்ல விதமாக நடைபெறும். எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக நன்மையாகவே முடியும். பெருமாளின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் கிடைக்கும்.
ஓம் விஷ்ணவே நமக. ஓம் லக்ஷ்மிபதையே நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் வைகுண்டாய நமக. ஓம் கருடத்வஜாய நமக. ஓம் பரபிரம்மணே நமக. ஓம் ஜெகநாதாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் திரிவிக்ரமாய நமக. ஓம் தைத்யாந்தகாய நமக. ஓம் மதுரிபவே நமக. ஓம் தார்க்ஷ்யவாகனாய நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் ஹிருஷிகேசாய நமக. ஓம் சுதாபிரதாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் புண்டரீகாட்சாய நமக. ஓம் ஸ்திதிகர்த்ரே நமக. ஓம் பராத்பராய நமக. ஓம் வனமாலினே நமக. ஓம் யஜ்ஞரூபாய நமக. ஓம் சக்கரபாணியே நமக. ஓம் கதாதராய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் ஹம்சாய நமக. ஓம் சமுத்திரமதனாய நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் பிரம்மஜனகாய நமக. ஓம் கைடபாசுரமர்தனாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் காமஜனகாய நமக. ஓம் சேஷசாயினே நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் பாஞ்சஜன்யதராய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் சார்ங்கபாணியே நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் பீதாம்பரதராய நமக.
ஓம் தேவாய நமக. ஓம் சூரியச்சந்திர விலோச்சனாய நமக. ஓம் மத்ஸ்யரூபாய நமக. ஓம் கூர்மதனவே நமக. ஓம் குரோடரூபாய நமக. ஓம் நிருகேசரணியே நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் பார்கவாய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் பலினே நமக. ஓம் கல்கினே நமக. ஓம் ஹயானனாய நமக. ஓம் விஸ்வம்பராய நமக. ஓம் சிசுமாராய நமக. ஓம் ஸ்ரீகராய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் துருவாய நமக. ஓம் தத்தாத்ரேயாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் முகுந்தாய நமக. ஓம் ததிவாமனாய நமக. ஓம் தன்வந்திரியே நமக. ஓம் ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் பிரத்யும்னாய நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதராய நமக. ஓம் முராராதையே நமக. ஓம் அதோக்ஷஜாய நமக. ஓம் ருஷபாய நமக. ஓம் மோகினி ரூபதாரிணே நமக. ஓம் சங்கர்ஷணாய நமக. ஓம் பிருதவே நமக. ஓம் க்ஷீராப்திசாயினே நமக. ஓம் பூதாத்மனே நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் நராய நமக. ஓம் கஜேந்திரவரதாய நமக. ஓம் திரிதாம்னே நமக. ஓம் பூதபாவனாய நமக. ஓம் ஸ்வேதத்வீப சுவாஸ்தவ்யாய நமக. ஓம் சனகாதிமுனித்யேயாய நமக. ஓம் பகவதே நமக. ஓம் சங்கரப்பிரியாய நமக. ஓம் நீலகாந்தாய நமக. ஓம் தராகாந்தாய நமக. ஓம் வேதாத்மனே நமக. ஓம் பாதராயணாய நமக. ஓம் பாகீரதி ஜன்ம பூமிபாத பத்மாய நமக. ஓம் சதாம் பிரபவே நமக. ஓம் ஸ்வபுவே நமக. ஓம் விபவே நமக. ஓம் கனசியாமாய நமக. ஓம் ஜகத்காரணாய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் புத்தாவதாராய நமக. ஓம் சாந்தாத்மனே நமக. ஓம் லீலாமானுஷ விக்கிரகாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் விராட் ரூபாய நமக. ஓம் பூதபவ்ய பவத் பிரபவே நமக. ஓம் ஆதிதேவாய நமக. ஓம் தேவதேவாய நமக. ஓம் பிரகலாத பரிபாலகாய நமக. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமோ நமஹ. விஷ்ணு அஷ்டோத்தர சதநாமாவலிः சம்பூர்ணம்.